Hi friends, welcome to Smilin Corner. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி palakkai gravy. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பலாக்காய் எடுத்துக்கோங்க. அது வந்து ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கத்தியில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இது கட் பண்ணியிருக்க பாருங்கள், இந்த மாதிரி பால் வரும். இல்லைன்னா அது வந்து கத்தியில் ஒட்டிக்கும். அதனால் எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பலாக்காயை நான் மூணாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். இதில் ஃபுல்லத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு நடுவில் இருக்குல்ல அந்த ஸ்டெம், அதையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். அதை ஏன்னா குக் பண்ணாலும் அது வந்து சக்கை மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ அதையுமே பார்த்திங்கன்னா இதையுமே எடுத்து ரிமூவ் பண்ணி போட்டுருங்க. இப்போது இந்த சைடில் இருக்கிற அந்த பலாச்சொலைகளை மட்டும் நல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுனால சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். இப்போ கட் பண்ணதை வந்து குக்கரில் போட்டு ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போவே உப்பு சேர்த்திங்கன்னா தான் அந்த பலாக்காயில் நல்லா உப்புலாம் ஏறும். அப்போ தான் டேஸ்ட்டும் தெரியும் நம்மளுக்கு. இப்போது குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த பலாக்காய் வேகிற நேரத்தில் நம்ம கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வந்து இரநூறு கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். அது கூடவே ஒரு இரநூறு கிராம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியுமே ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நான் எடுத்துருக்கிற சைஸ் பலாக்காய்க்கு வந்து இரநூறு கிராம் தக்காளி, இரநூறு கிராம் வெங்காயம் போதுமான அளவாக இருக்கும். இப்போ தக்காளியும் வெட்டி எடுத்து வச்சாச்சு. இது கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். அதோடவே ஒரு பத்து கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இப்போ குக்கரும் மூணு விசில் வந்துருச்சு. பலாக்காயில் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நான் காட்டுற மாதிரி சாஃப்டாக வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வேகலைன்னா நீங்கள் திருப்பி கூட ஒரு ரெண்டு விசில் கூட வச்சுக்கலாம். வெந்துருச்சு. இப்படி வெந்துச்சுன்னா தான் இந்த பலாக்காயில் வந்து நம்ம அரைக்கிற மசாலா எல்லாமே நல்லா ஏறும். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. கண்ணாடி பதத்துக்கு வெந்தாலே போதும் தான். அது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் கூட உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சு. அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியும் தேவையான அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா வந்து நம்ம பலாக்காய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அது கூடவே ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு table spoon Kashmiri chilli powder இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு இப்போது ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டிருக்கணும். இப்படி இருந்தால் தான் பலாக்காயில் வந்து நல்லா மசாலா வந்து நல்லா உறிஞ்சி எடுக்கும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய் ரெண்டு, ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பலாக்காய் வந்து நமக்கு சம்மர் சீசனில் நல்லா கிடைக்கும். கிடைக்கும்போது இதை வந்து செஞ்சு பாருங்கள். உண்மையாலே ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி தான். இப்போது இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்ச பலாக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம பலாக்காயை வேக வச்சதுக்கப்புறமா அதில் இருக்கிற தண்ணியை வந்து வடிகட்டிக்கணும். நம்ம வந்து சமைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. நல்லா மசாலா எல்லாமே அந்த பலாக்காயில் ஏறுற அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் போதும். இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை எதுக்குனாலும் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். இப்போது நம்மளுடைய palakkai gravy ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. palakkai gravy எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் சப்பாத்தியோட தான் வச்சு சாப்பிட்டேன். சாப்பிட்றதுக்கு ஒரு வெஜிடேரியன் டிஷ் மாதிரியே தெரியல, கறி சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.